Agriculture tractor சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. நம்ம சேனலுக்கு sonalika மினி டிராக்டர் தான் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. நம்ம சேனலை புதிதாக பார்க்கும் நண்பர்கள் மறக்காமல் கீழே இருக்கிற subscribe பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. அப்படியே ஒரு பெல் ஐக்கானுக்கும் அதையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் ஆப்ஷனை செட் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடக்கூடிய விவசாய கருவிகள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். தேவைப்படுற விவசாய கருவிகளை நம்ம சேனல் மூலிமா நீங்கள் வாங்கிக்கலாம் நண்பர்களே. நீங்கள் நம்ம சேனல் விற்பனைக்கு அந்த டிராக்டர் பார்த்தீங்கன்னா சோனாலிகா டைகர் 26 தான் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. வண்டியோட மாடல் ஆஃப் the இயர்னு பார்த்தீங்கன்னா 2022ங்க. ரிஜிஸ்ட்ரேஷனு பார்த்தீங்கன்னா 2022 தான் பண்ணிக்கிறாங்க. ஓனர்னு பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் தாங்க, ஒரே ஓனர் பேரில் தான் இருக்குதுங்க. வண்டியோட ஹெச்பின்னு பார்த்தீங்கன்னா 26 ஹெச்பி உள்ள மினி டிராக்டர் செக்மெண்ட்டுங்க. ஃபோர் வீலர் ஆப்ஷன் உள்ள டிராக்டர் தாங்க. வண்டியோட ஆப்ஷன்ஸ் பற்றி பார்க்கலாங்க. பவர் ஸ்டேரிங் வந்துடுதுங்க, ஆயில் பிரேக் இருக்குதுங்க, ஷட்டில் கியர் ஆப்ஷனும் இருக்குதுங்க. உங்களுக்கு கியர் போடுறதுக்கு எல்லாத்துக்குமே ஸ்மூத்தாக இருக்கும், ஈஸியாக போட்டுக்கலாம். வண்டியோட ரன்னிங் ஹவர்ஸ் எவ்வளோ ஓடி இருக்குன்னா வெறும் 60 மணி நேரம் தான் ஓடி இருக்குன்னு சொல்கிறாங்க பார்ட்டி. வண்டி மற்றும் சக்தி ப்ளஸ் ரொட்டாவேட்டரும் கொடுக்குறாங்க. Rotavator மிக தெளிவாக தான் இருக்குதுங்க. நீங்கள் நேரில் போய் வண்டியை பார்த்துக்கலாம். வண்டியோட டயர் கண்டிஷன் பற்றி பார்க்கலாங்க. ஃப்ரண்ட் டயர் பார்த்தீங்கன்னா 90% இருக்குதுங்க. பேக் டயர் பார்த்தீங்கன்னா 80% இருக்குதுங்க. வண்டி இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா சத்தியமங்கலம் அருகில் தாங்க வண்டி இருக்குதுங்க. விவசாயி கேட்கக்கூடிய விலைன்னு பார்த்தீங்கன்னா 5 லட்ச ரூபா சொல்கிறாங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. நீங்கள் நேரில் போனால் ரேட்டு கம்மி பண்ணி தரதா சொல்லிக்கிறாங்க. விவசாயியோட கான்டாக்ட் நம்பர் பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேங்க. நீங்கள் அங்கே டேரெக்டாகவே கான்டாக்ட் பண்ணலாம். நேரில் போய் வண்டியை ஓட்டி பார்த்துட்டு எடுத்துக்கலாம் நண்பர்களே. இது போன்ற உங்கள்கிட்ட விவசாயம் சம்மந்தப்பட்ட கருவிகள் ஏதாவது விற்பனை பண்ணணும்னு இருந்தீங்கன்னா எபோட் பேஜில் என்னோடய சேனல் நம்பர் இருக்குதுங்க. என்னை நீங்கள் டேரெக்டாகவே கான்டாக்ட் பண்ணலாம். உங்களோட விவசாய கருவிகளும் நம்ம சேனலில் போட்டு உங்களுக்கு சேல்ஸும் பண்ணி கொடுத்துருவோம் நண்பர்களே. வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். நம்ம சேனல் நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.